Thirukkural அதிகாரம் நூற்று ஐந்து. நல்குரவு. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மை எனவொரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். நல்குரவு என்னும் இடுமையுள் பல்குறை துன்பங்கள் சென்றுபடும். நற்பொருள் நன்குணர்ந்த சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வு படும். அறஞ்சாரா நல்குரவு ஈன்றதா யானும் பிறன் போல நோக்கப்படும். இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. துப்புரவில்லார் துவர துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று.